Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து வீடியோவில் இன்றைக்கி மாசி மாதத்தோட முதல் நாளுங்க. எப்போவுமே மாதத்தோட முதல் நாள், வருஷத்தோட முதல் நாள், வாரத்தோட முதல் நாள் ரொம்ப விசேஷம். அன்றைக்கி வந்து நமக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடந்தது அப்படின்னா அந்த மாதம் ஃபுல்லாக, அந்த வாரம் ஃபுல்லாக, அந்த வருஷம் ஃபுல்லாகவே பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்றது நம்பிக்கைங்க. அதுவும் வியாழக்கிழமையோடு வந்திருக்கிறது ரொம்ப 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 விசேஷங்க. அல்ல அல்ல குறையாத செல்வத்தை பெற குபேரர் வழிபாடுங்க. குபேரர் வழிபாடு எந்த முறையில் வேணாலும் வழிபாடு செய்யலாம். ரொம்ப எளிமையான முறையில் வழிபாடு செய்யலாம். நல்ல பிரம்மாண்டமாக செய்யலாங்க. நான் வந்து ரொம்ப எளிமையான முறையில் தான் வழிபாடு செஞ்சுப்பேன். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த வழிபாடு செஞ்சுப்பேங்க. முதல்ல வந்து குபேர வழிபாடு செய்யணும் அப்படின்னா நிலவாசலில் குபேர தீபம் ஏற்றலாமா அப்படின்றது நிறைய பேரோட ஒரு சந்தேகம் இருக்குங்க. குபேரரை வந்து நிலவாசலை நம்ம வச்சு பூஜிக்கிறதுனால நம்மளுடைய செல்வத்திற்கும் பணத்திற்கும் பொருளுக்கும் வந்து அவர் காவலாக இருப்பார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. செல்வத்தின் அதிபதியான குபேரரை வீட்டோட வாசலில் வச்சு நம்ம பூஜிக்கிறதுனால நமது செல்வத்திற்கும் பாதுகாப்பும் செழிப்பும் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. குபேர மந்திரத்தை மனசில் சொல்லிக்கிட்டே இந்த விளக்கு ஏற்றணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குபேர விளக்கு எப்படி ஏற்றணும் அப்படின்னா ஒரு தட்டு எடுத்துக்கலாங்க. தட்டில் வந்து பச்சரிசி பச்சரிசியை நிரப்பிட்டு அந்த பச்சரிசிக்கு மேலே ஒரு ஐந்து ரூபாய் நாணயம், அந்த ஐந்து ரூபாய் நாணயத்துக்கு மேலே அகல் விளக்கு இல்லை குபேர விளக்கு இருந்தாலும் பயன்படுத்திக்கலாங்க. நம்ம நிலவாசலில் ஏற்றும் போது மண் அகல் விளக்கு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அந்த குபேர விளக்கில் நெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்து குபேரருக்கு உகந்த பச்சை கலர் திரி போட்டு நம்ம ஏற்றுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. பச்சை கலர் திரி இல்லைன்னா பஞ்சு திரியை கூட பயன்படுத்தலாங்க. குபேரருக்கு உகந்த வடக்கு திசை நோக்கி குபேர விளக்கை அப்படி இல்லைன்னா அகல் விளக்கை ஏற்றணுங்க. குபேர விளக்கில் ஐந்து கல்கண்டுகள் சேர்த்து விளக்கை சுற்றி நல்லா வாசனை பூக்களை வச்சு கற்கண்டு வந்து பண வரவை அதிகரிக்க செய்யறதுங்க. பொதுவாக வந்து குபேர விளக்கில் மட்டும் கல்கண்டு போட்டு ஏற்றணும்னு அவசியம் கிடையாதுங்க. நம்ம ஏற்றுற எல்லா தீபத்திலும் ரெண்டு கல்கண்டு போடுறது, ஒரு பிஞ்சு வந்து ஜவ்வாது பவுட்ரு மிக்ஸ் பண்ணி ஏற்றுறது அப்படின்றது நமக்கு செல்வ வளத்தை அதிகரித்து கொடுக்குங்க. இப்போ வந்து நிலவாசல் ஏற்றுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம வீட்டில் ஏற்றுறதுக்கு நான் வந்து இந்த விளக்கு தான் குபேர விளக்காக நினச்சி ஏற்றிக்கிட்டு இருக்கிறேங்க. இப்போ நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு, ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து என்னுடைய பழைய வீடியோங்க. இதை வந்து போஸ்ட் பண்ணாமல் வச்சுருந்தேன். அதை தான் உங்களுக்கு டெமோவாக செய்ய போகிறேன். இன்றைக்கி வந்து நான் மாலை நேரத்தில் வழிபாடு செஞ்சுப்பேங்க. நான் எப்படி வழிபாடு செய்கிறேன் அப்படின்றதையும் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் தாங்க என்னுடைய வழிபாடு எல்லாமே இருக்கும். ரொம்ப பிரம்மாண்டமெல்லாம் இருக்காதுங்க. ஆத்மார்த்தமாக நாம் செய்கிற எந்த ஒரு விஷயத்தையும் கடவுளை ஏற்றுப்பார் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. நிலவாசலை வச்சுட்டு இந்த தீபத்தை ஏற்றிட்டு குபேரரோட காயத்ரி மந்திரம், குபேரரோட மூல மந்திரம், குபேரரோட வந்து காயத்ரி மந்திரம் அப்படின்றது ஓம் யக்ஷராஜாய வித்மஹே வைஷ்ரவணாய தீமஹி தன்னோ குபேர பிரச்சோதயாத் அப்படின்ற மந்திரத்தை எத்தனை தடவை வேணால் சொல்லலாம். குறைந்தபட்சம் ஐந்து தரம் சொல்லணுங்க. ஐந்து அப்படின்றது குபேரருக்கு உரிய எண். அதனால் ஐந்து தரம் சொல்லி நிலவாசல் ரெண்டு பக்கமும் ஏற்றலாம், ஒரு பக்கமும் ஏற்றலாங்க. அது தவறு கிடையாது. ஒரு சிலர் வந்து நிலவாசலில் குபேர விளக்கு ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா அப்படின்றது நிறைய டவுட் இருக்குங்க. டவுட்டே வேணாங்க. குபேர விளக்கு மொச முதல்ல நிலவாசலில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பூஜை அறையில் ஏற்றணும். பொதுவாகவே நம்ம வந்து எந்த வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் நிலவாசலில் தான் வந்து எல்லா தெய்வங்களும் இருக்கும். குறிப்பாக லக்ஷ்மி தேவியும் நம்மளுடைய குலதெய்வமும் நிலவாசலில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம நிலவாசலை எப்பவுமே சுத்தமாக வச்சுக்கணுங்க. எப்படி பூஜை அறையை சுத்தமாக வச்சுருக்கிறோமோ, கிச்சனை சுத்தமாக வச்சுருக்கிறோமோ, அதுபோல் நம்மளோட நிலவாசலையும் சுத்தமாக வச்சுருக்கணும். நிலவாசல் அப்படின்றது நம்ம மனுஷங்களுக்கு ஹார்ட் எப்படி முக்கியமோ அது போல் நிலவாசல் ரொம்ப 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 முக்கியங்க. அது எப்படி இருந்தாலும் சரி சுத்தமாக வச்சுக்கோங்க. அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பார்க்கறதுக்கே லட்சுமிகரமாக இருக்கணும். எவ்வளோ பெரிய வீடு கட்டினாலும் அதுக்கு என்ட்ரன்ஸ் அப்படின்றது நிலவாசல் தாங்க. அதனால் நிலவாசலை எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கோங்க. பூஜை அறைக்கு வந்து பூஜை அறையில் குபேர பானைன்னு அப்படியே நான் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதில் வந்து ஒரு சின்னதாக ஒரு பானை, அந்த பானைக்குள்ளே வந்து கொஞ்சம் சில்லற காசுகளை போட்டு வச்சுக்கிறேன். இது வந்து ஃபுல்லாகவே அஞ்சு ரூபா நாணயமாக, ஃபுல்லாகவே ஒரு ரூபா நாணயமாக அப்படி கிடையாதுங்க. எந்த நாணயங்கள்லாம் எனக்கு கிடைச்சதோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுருக்கிறேன். அதே போல் சின்னதாக குபேர எந்திரமும் வச்சுருக்கிறேங்க. குபேர எந்திரம் இல்லாட்டியும் நம்ம வரைஞ்சிக்கலாம், தவறே கிடையாதுங்க. வியாழக்கிழமைனா குபேர எந்திரம் வரைஞ்சி அந்த எண் எழுதி அந்த எண்ணுக்கு மேலே என்ன பூக்கள் கிடைக்குதோ அதை வைக்கலாம். பொதுவாகவே மல்லிப்பூ வந்து ரொம்பவுமே வசியத்தன்மை இருக்கிற பூங்க. மல்லிப்பூ கிடைச்சா வைக்கலாம், இல்லை என்ன பூக்கள் கிடைக்குதோ அதை வச்சுக்கலாம். அதோடு வந்து நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கு, வாழைப்பழம். குபேரருக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா ஒரு சீக்ரெட் சொல்கிறேன் பாருங்கள். அவருக்கு வந்து தயிரில் சர்க்கரை போட்டு வச்சிங்க அப்படின்னா ரொம்ப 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 பிடிக்குங்க. அப்படி இல்லையா அவல் பாயசம் செஞ்சு வைக்கலாம். அவல் பா பால் ஏலக்காய் தட்டி போட்டு அதில் வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பு இதெல்லாமே சேர்த்து வைக்கலாம். அவல் பொரி கடலை வைக்கலாம். இந்த மாதிரி எது வேணால் வைக்கலாங்க. அவருக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா இந்த அவல் பாயசம் பிடிக்கும். அதோடு வந்து தயிரில் சர்க்கரை போட்டு வைக்கிறது ரொம்ப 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 பிடிக்குங்க. குபேர விளக்கு, குபேர படம், குபேர சிலை இருந்ததுன்னா வடக்கு திசை நோக்கி நம்ம வைக்கணுங்க. வடக்கு திசை நோக்கி வச்சு குபேர தீபம் நம்ம ஏற்றிட்டு வர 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 நம்ம வீட்டில் எப்போவுமே செல்வம் குறையாமல் பெருக்கி கொண்டே இருக்கும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. குபேரர் வந்து செல்வத்திற்கு அதிபதி. இவர் வந்து வடக்கு திசைக்கு உரிய காவல் தெய்வங்க. இவர் வடக்கு திசையிலிருந்து உலகை பாதுகாக்கிறார். அவர் வந்து இந்த பூமியில் இருக்கிற எல்லா பொக்கிஷங்கள் அனைத்துக்குமே அதிபதி அப்படின்னு பார்த்தா குபேர பகவான் தாங்க. இவர் வந்து பிரம்மாவின் பேரனான விஸ்வரஸ் அப்படின்றவருக்கு மகனாக பிறந்தவருங்க. வடக்கு திசையானது குபேரனுக்காக இருக்கிறதுனால வீடுகளில் பணம் அப்படி இல்லைன்னா நகை வைக்கிற பெட்டியோ இல்லை பீரோவோ வடக்கு திசை நோக்கி, அதாவது வடக்கு திசை நோக்கி நம்ம திறக்கிறது மாதிரி நம்ம வைக்கணுங்க. வடக்கு திசை நோக்கி பீரோவை திறந்தால் வடக்கு திசை நோக்கி இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கணுங்க. தென்கிழக்கு பகுதியில் உள்ள அறை அப்படி இல்லைன்னா மற்ற அறைகள் இருக்கிற தென்கிழக்கு மூலையில் பணம் அப்படி இல்லைன்னா நகைப்பெட்டியை வைக்கக்கூடாதுங்க.
அக்னி பாகம் தவிர மற்ற அறைகளை பணம் வைக்கும் பீரோவை வைக்கிறதென்றால் அது வந்து தென்மேற்கு பகுதியில் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கியபடி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. குபேரரோட திசையான வடக்கு திசையில் குபேர சிலையை வச்சு வழிபடுறது அப்படின்றது மேலும் செல்வம் சேர வழிவகுக்குங்க. குபேரர் வந்து செல்வத்தின் அதிபதியாக இருக்கிறதுனால அவரை வழிபடுவதன் மூலம் செல்வம் பெருகும். கடன் சுமையால் அவதிப்படுறவங்க குபேரரை வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதி பெறுவாங்க. தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்க குபேர வழிபாடு ரொம்ப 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 உதவுங்க. குடும்பத்தில் ஒற்றுமை, மகிழ்ச்சி, செழிப்பு நிலவுவதற்கும் குபேர வழிபாடு ரொம்ப சிறந்ததுங்க. நோய் நொடிகள் இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கையை பெற குபேர வழிபாடு உதவுங்க. இப்படி சக்தி வாய்ந்த குபேரருடைய வழிபாடை எளிமையான முறையில் ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்னைக்கும் மாலை ஐந்து டு எட்டு, அப்படி இல்லைன்னா ஐந்து டு ஒன்பது இந்த டைமிங்கில், இதுதாங்க குபேரருக்குரிய காலம். அப்படின்னா வியாழக்கிழமை அஞ்சு மணிலேருந்து எட்டு மணி வரையும் குபேரருக்குரிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் குபேர வழிபாடு நீங்கள் எவ்வளோ எளிமையாக செஞ்சாலும் கூட பரவாயில்லைங்க. ஒரு தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சால் கூட நமக்கு வந்து அந்த இந்த வியாழக்கிழமை தொடர்ந்து நீங்கள் ஒரு அஞ்சு வியாழக்கிழமை செஞ்சுக்கிட்டே வரும்போது நல்ல மாற்றத்தை கண்கூடாக நீங்களே உணர்வீங்க. நிறைய பேர் குபேர வழிபாடு செஞ்சு அதுக்கு பலன் அடைஞ்சவங்க வந்து லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. நீங்கள் கேள்வி கூட பட்டிருப்பீங்க. ரொம்ப எளிமையான முறையில் வழிபாடு செஞ்சுக்கலாங்க. குபேர சிலை கிடையாது, குபேர படம் கிடையாது, எதுவுமே கிடையாது அப்படின்னா மகாலட்சுமி தாயாரை ஃபோட்டோ வச்சு கூட குபேர வழிபாடு செஞ்சுக்கலாங்க. தவறே கிடையாதுங்க. அல்ல அல்ல குறையாத செல்வத்தை பெற குபேரர் வழிபாடு இந்த முறையில் எளிமையான முறையில் செய்யலாங்க. செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கிற குபேரருக்கு பல்வேறு பெயர்கள் இருந்தாலுமே அவரை பார்த்தோன்னே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது அப்படின்னா பணம் தாங்க. பணம், பொருள், நகைகள் போன்ற அத்தனை செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய குபேர பகவானுக்கு உகந்த கிழமை வியாழக்கிழமைங்க. மாதத்தோட முதல் நாள் வியாழக்கிழமையாக வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். பாசிட்டிவாக குபேரர் வழிபாடு இன்றைக்கி செஞ்சு இந்த நாளை நம்ம தொடங்கணும் அப்படின்னா இந்த மாதம் ஃபுல்லாகவே நமக்கு செல்வ செழிப்பாக இருக்கும் அப்படின்றத நம்ம நம்பிக்கையோடு இன்றைக்கி நாளை ஆரம்பிக்கலாங்க. பொதுவாக வியாழக்கிழமை அன்றைக்கி தான் நம்ம வந்து வீடு மாப் போடுறது, பூஜை பாத்திரங்கள்லாம் தேய்க்கிறது, இதெல்லாம் செய்வோம் இல்லைங்களா. இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அழகாக வாசலில் கோலம் போட்டுட்டு வாசல் நல்லபடிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் பூக்கள் வச்சுட்டு நில வாசலில் குபேர தீபம் ஏற்றி வச்சுட்டு குபேர மனசார வழிபாடணுங்க. குபேரரோட மந்திரம் லக்ஷ்மி மந்திரம் வந்து ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நமக. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தரம் சொல்லும்போது நல்ல பலன் கிடைக்குங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். மாதத்தோட முதல் நாள் இந்த மந்திரத்தோட அதோட வந்து குபேரரோட காயத்ரி மந்திரத்தோடு ஆரம்பித்து பாருங்கள். லக்ஷ்மி கடாட்சம் வீட்டில் நிறைஞ்சிருக்குங்க. நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறதா ஒரு ஐதீகம் இருக்குங்க. அதனால் குபேர பூஜையின் போது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா ஒரு நெல்லிக்கனியை வச்சு வழிபாடு செய்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதே போல் எப்பவும் போல் குபேரருக்கு ரொம்ப பிடிச்சது அவல் பாயசம் செஞ்சு வைக்கலாம். அதோட தயிரில் வந்து சர்க்கரை சேர்த்து வைக்கலாங்க. இது ரெண்டுமே குபேரருக்கு ரொம்ப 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 பிடிச்சமான உணவு. இப்படி செய்கிறதுனால நமக்கு குபேரரோட அருள் கிடைத்து குடும்பத்தில் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. குபேர வழிபாடு செய்யும்போது உங்கள் வீட்டில் பணம் நகை இருந்ததுன்னா அதை கூட குபேர வழிபாட்டில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குபேர வழிபாட்டில் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு அதோட கொஞ்சம் பச்சை கற்பூரமும் கொஞ்சம் ஏலக்காய் ஒரு கிராம்பு ஒரு பட்டை துண்டு வச்சு நீங்கள் பணம் நகை வைக்கிற இடத்துல வச்சுட்டிங்க அப்படின்னா செல்வ பலம் சேரும். அதெல்லாமே வந்து மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான பொருட்கள். நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல இந்த பொருட்களெல்லாம் வச்சு பாருங்களேன், நல்ல மாற்றம் தெரியுங்க. மாதத்தோட முதல் நாளை நம்ம லக்ஷ்மி தேவியும் குபேரரையும் வழிபாடு செஞ்சு நல்ல ஒரு தொடக்கமாக தொடங்குவோங்க. இந்த மாதம் ஃபுல்லாகவே எல்லாருக்கும் நல்லபடியாக அமையணும் நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.